மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, காவேரி நீற்றின் உபரி நீரை அந்தியூர் பவானி தொகுதியின் ஒரு பகுதி மக்களுக்கு விவசாயம் செய்வதற்கு நீர் கிடைக்கவில்லை. இரண்டு நாட்களுக்கு முன்பாக தங்களை சந்தித்து அந்த விவசாய மக்களின் சார்பாக தங்கள் இல்லத்தில் கடிதம் கொடுத்திருக்கிறேன். ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தையும் நேற்று தினம் அளித்திருக்கிறேன். அதனால் நீரூற்று முயற்சியின் மூலமாக அந்தியூர் பவானி தொகுதியில் ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்களுக்கு கிடைக்காத நீரை இந்த திட்டத்தின் கீழ் கொண்டு வந்து அந்த மக்கள் விவசாயம் செய்வதற்கு வாய்ப்பை உருவாக்கி தருவீர்களா? அதற்கான திட்ட தயாரிப்பு பணிகளை அரசு செய்ய முன்வருமா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன். அந்தியூர் பவானி காவேரி கூட்டு குடிநீர்.
மாண்புமிகு அமைச்சர்.
அந்தியூர் பேரவைத் தலைவரே, அந்தியூர் பவானி தொகுதி குறைகளை கேட்பதற்கு அந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள்.
மாண்புமிகு உறுப்பினர் அருண்மொழி தேவன். அருண்மொழி தேவன். இல்ல, தயவு செய்து உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
சொல்லுங்க என்ன?
இல்ல அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்க ஒரு மனு எழுதி கொடுத்து நீங்க ஏற்பாடு பண்ணிருக்கேன்னு சொன்னீங்க, அது பரிசீலனை செய்து செய்து தருவேன்னு அர்த்தம்.
ஆ
மாண்புமிகு இல்ல பொருள் அதான்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களுக்கு நன்றி.
அவை முன்னவர்
என்ன சொல்றேன் சார்? காது கேட்கல.
இல்ல உரிமையோட அவை முன்னவர் உங்களுக்கு நல்ல பதில் சொல்லியிருக்காங்க, நல்லது நடக்கும். மாண்புமிகு உறுப்பினர் அருண்மொழி தேவன். அனுமதி இல்ல, உட்காருங்க. விநாயகன் இருநூற்றி எண்பத்தி நாலு மாண்புமிகு உறுப்பினர் திரு பூண்டி கே கலைவாணன், மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்கள். உட்காருங்க. இல்ல அதுக்கு பதில் சொல்லியாச்சு தம்பி, விடுங்க. இல்ல நீங்க பேசுறதான் மோசமானது, நீங்க பேசுறது எதுவும் அவை குறிப்பில் ஏறாது. மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லுங்க. தமிழ் வளர்ச்சித்துறை நீங்க சீரோ ஓவர்ல சீரோ ஓவர்ல இந்த பிரச்சனை இப்படி எல்லாம் பேசக்கூடாது.
மாண்புமிகு
இல்ல இல்ல அவங்க சொன்னதுல எந்த தவறும் இல்ல, உங்க கேள்வியிலையும் தவறு இல்ல, உட்காருங்க. மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லுங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பதில்.
வேண்டாம்,
கலை பண்பாட்டுத்துறையின் கீழ் சென்னை, மதுரை, கோவை மற்றும் திருவையாறு ஆகிய நான்கு தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி செயல்பட்டு வருகிறது.
இல்ல உட்காருங்க. ஏங்க இல்ல மாண்புமிகு உறுப்பினர், நான் நீங்க தேவையில்லாத பிரச்சனை பண்ணாண்டா. நான் முதல்ல சொன்னேன் அந்த இல்ல மூத்த அமைச்சர் இல்ல கேளுங்க, உட்காருங்க சொல்றேன். இல்ல உட்காருங்க சொல்றேன் தம்பி. நானே மூத்த அமைச்சர், உங்க கேள்விக்கெல்லாம் பதில் இருக்காது, அதனால முடியாதுன்னு நீங்க நன்றி சொல்றேன்னு சொன்னனால அனுமதிச்சேன், அவ்வளவுதான். அதனால நான் எனக்கு யாருக்கு அதிகமா கேள்வி கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். தயவு செய்து இதை இதோட விடுங்க. மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லுங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விடை ஆ மற்றும் ஆ. கலை பண்பாட்டுத்துறையின் கீழ் சென்னை, மதுரை, கோவை மற்றும் திருவையாறு ஆகிய நான்கு தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி செயல்பட்டு வருகிறது.
இல்ல உட்கார்ந்துட்டு பேசாங்க, உட்கார்ந்துட்டு பேசாங்க.
திருவையாறு தமிழ்நாடு அரசு அரசு இசைக்கல்லூரி தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. திருவையாறு தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரியில் இசையில் முனைவர் பட்டம் ஆய்வு மறு படிப்புகள், குரலிசை மற்றும் வீணை ஆகியவற்றின் இரண்டாண்டு முதுகலை படிப்புகள் மற்றும் குரலிசை, வீணை, வயலின், பரதநாட்டியம், நாதஸ்வரம் மற்றும் தவில் ஆகிய பிரிவில் மூன்றாண்டு பட்டப்படிப்புகள், நட்டுவாங்கம் மற்றும் இசை ஆசிரியர் பயிற்சியில் ஓராண்டு பட்டய படிப்புகள் ஆகியவை பயிற்றுவிக்கப்பட்டு வருகின்றன. இக்கல்லூரியில் ஏறத்தாழ இருநூத்தி முப்பத்தி ஆறு மாணவர்கள் பயின்று வருகிறார்கள். எனவே திருவாரூரிலே இசை கல்லூரி துவங்குவது என்பது இப்பொழுது அரசின் பரிசீலனை இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கலைவாணன், பூண்டி கலைவாணன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சங்கீத மும்மூர்த்திகளான முத்துசாமி தீட்சிதர், தியாகராயர், சியாமா சாஸ்திரிகள் அவதரித்த திருவாரூரில் எம் மண்ணின் மைந்தர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களால் தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு மாவட்ட அளவிலான இசைப்பள்ளி துவங்கப்பட்டு அந்த இசைப்பள்ளியில் இன்றளவும் அறுபத்தி மூன்று மாணவர்களும் ஐந்து மாணவிகளும் இசை பயிற்சி பெற்று வரும் அந்த பள்ளி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சீரமைப்பு செய்த போது அது சற்று சிதிலமடைந்த நிலையில் இன்றும் உள்ளது என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்து, அந்த பள்ளியை மேலும் விரிவுபடுத்தி மும்மூர்த்திகள் அவதரித்த அந்த திருவாரூரில் இசை கல்லூரி அமைக்க மீண்டும் அமைச்சர் அவர்கள் பரிசீலனை செய்வார்களா என்பதை உங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்ம ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிற பதில், திருவையாறிலே இசைக்கல்லூரி செயல்பட்டு வருகிறது.